தாமரை தமிழ் நியூஸ் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே அருள்மிகு நாச்சியாரம்மன் கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே கொடுக்கூர் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாச்சியாரம்மன் முருகன் விநாயகர் கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஓமத்துடன் யாகசாலை பூஜை நடைபெற்றது இதனையடுத்து தொடர்ந்து நடைபெற்ற நான்கு கால வேள்வி பூஜைகள் முடிவுற்ற பின்னர் யாகசாலையில் இருந்து கடம்புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்தது இதனையடுத்து கோவில் கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி புனித நீரை ஊற்ற பக்த கோடிகளின் அரோகரா கோஷம் ஒழிக்க காலை பத்து முப்பது மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது